DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆயுர்வேதத்தில் தோல் பராமரிப்பு பற்றிய சில குறிப்புகளை தெரிஞ்சுக்கலாம். நம்ம தோல் அழகாக இருக்கணும், மிருதுவாக இருக்கணும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த இளம் வயது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ரொம்பவே தேவைப்படுகிறது. இதற்காக ஆயுர்வேதம் என்கிற பெயரில் வர பல விளம்பரங்களில் வருகின்ற முகப்பூச்சுக்களையோ அல்லது உடலுக்கு எண்ணெய்களையோ அவங்க அப்ளை பண்ணுறாங்க. உண்மையில் ஆயுர்வேதத்தை எப்படி சருமத்தை பராமரிக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம தோல் அப்படிங்கிறது உடலின் மிகப்பெரிய ஆர்கன். அதற்கு பல வேலைகள் இருக்குது. அதில் வியர்வை சுரப்பிகள் இருக்குது, எண்ணெய் சுரப்பிகள் இருக்குது, உடலின் உள்ளுறுப்புகளை பாதுகாக்குது, விட்டமின் டி சிந்தசிஸில் பெரும் பங்கு வகிக்கிறது, உடல் உஷ்ணத்தை பாதுகாக்குது. இப்படி பல வேலைகள் இருக்குது. ஆயுர்வேதத்தில் தோல் என்பது பித்தத்தின் அடித்தளம், அதாவது அதனுடைய இருப்பிடமாகவே கருதுகிறோம். உடலில் உள்ள மூன்று தோஷங்களும் சமநிலையில் இருக்கும் பொழுதுதான் இந்த தோலோட வேலைகள் இயல்பாக இருக்கும். எடுத்துக்காட்டாக வாதத்தினுடைய வேலைகளாக உணர்வுகளை கடத்துதல், பித்தத்தின் வேலைகளாக உடலின் உஷ்ணத்தை பராமரிக்கிறது, கபத்தின் வேலைகளாக அந்த தோலுடைய மிருதுத்தன்மை, இன்டெகிரிட்டி, அதை பராமரிக்கிறது கபத்தின் வேலை. சரி, இதில் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒவ்வொருத்தருடைய உடலும் வெவ்வேறானது. அவங்களுடைய உடல் தன்மை, மனத்தன்மை தான் நம்ம பிரகிருதி அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக ஒருவர் வாதத்தன்மையுடைய உடலாக இருக்காங்க. அவங்க சற்றே மெலிந்து காணப்படுவாங்க. அவங்களுடைய தோல் சற்று வறட்சியாக இருக்கும், அவங்களுடைய முடியும் வறட்சியாக இருக்கும். இது வாதத்தன்மையுடைய உடல்வாகு. பித்தத்தன்மையில் இருக்கவங்களுக்கு அதிகமான வியர்வை இருக்கும். அந்த தோலில் சின்ன சின்ன கொப்பளங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பித்தம் என்பது சூடு. கபத்தன்மையாக இருக்கவங்களுக்கு அந்த தோல் சற்றே வெண்மையாக இருக்கும், கொஞ்சம் கடினமானதாகவும் மிருதுவானதாகவும் இருக்கும். இதுதான் இயற்கையான உடல் தன்மை. சரி, நோய்க்கு வருவோம். உடல்ல வாதம் அதிகரிக்கு. எப்படி அதிகரிக்கிறது அப்படின்னா மலச்சிக்கல்னால அதிகரிக்கலாம், வறட்சியான உணவுகள் எடுத்துக்கிறதுனால இருக்கலாம், தூக்கமின்மையினால் இருக்கலாம், அல்லது பல்வேறு சிக்கல்களால இருக்கலாம். அப்படி வாதம் அதிகரிக்கும் பொழுது தோல் ரொம்ப வறட்சியாக இருக்கும். அந்த வாதம் சார்ந்த தோல் நோய்கள் ஏற்படலாம். பித்தம் அதிகரிக்கும் பொழுது அவங்களுக்கு தோலில் கொப்பளங்கள் ஏற்படலாம். எடுத்துக்காட்டாக இன்றைக்கு முகப்பரு நிறைய பெண்களுக்கு இருக்கு இல்லையா, அதுவும் பித்தம் சார்ந்ததுதான். கபம் சார்ந்து இருக்கும் பொழுது வாதத்துடன் சேர்ந்து அந்த தோலில் திட்டு திட்டுக்களாக அரிப்புகளும் தடிப்புகளும் ஏற்படும். அதை சொரியாசிஸ் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். சரி, இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல தோலோட தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். எடுத்துக்காட்டாக ஒருத்தருக்கு சற்றே வறட்சியான தோல் இருக்குன்னா அவங்க ஃபேஸ் பேக்கோ உடம்புக்கு பவுடர்ஸோ நம்ம போடக்கூடாது.
எண்ணெய் போட்டு மசாஜ் செய்யும் பொழுது தான் அந்த தோல் மிருதுவாக இருக்கும். இதுக்கு நிறைய க்ரீம்ஸ் பயன்படுத்துறதுனால பிரயோஜனம் கிடையாது. எடுத்துக்காட்டாக மஞ்சிஷ்டாதி தைலம் பயன்படுத்தலாம், க்ஷீரபலா தைலம் பயன்படுத்தலாம். இதை உடம்புக்கு லேசாக மசாஜ் செய்யும் பொழுது அந்த தோல் மிருதுவாக ஆரம்பிக்கும். அடுத்ததாக பித்தம் சார்ந்த தோல் இருக்குது, அவங்களுக்கு எப்பவுமே உடம்புல உஷ்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது, வியர்வை அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க கற்றாழை, அதிமதுரம் போன்ற மூலிகைகளை கொண்டு உடம்புல லேசான மசாஜ் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது அவங்க உடல் சூடு கட்டுப்படும். கபம் சார்ந்து இருக்குது, அவங்களுடைய தோலில் அரிப்பு இருக்குது, கடினத்தன்மை இருக்குது அப்படின்னா ஏலாதி கனச்சூர்ணம் போன்ற ஆயுர்வேத மருந்துகள் இருக்குது, அதை கொண்டு அல்லது முல்தானி மட்டி போன்ற ஃபேஸ் பேக்கை பயன்படுத்தலாம். ஸோ அவங்க அவங்களுடைய தோல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் எண்ணெயாகவோ அல்லது பாலாகவோ அல்லது களிமண் போன்ற மருந்துகளாகவோ நம்ம பயன்படுத்த முடியும். இது வெளிப்புற சிகிச்சை. உள்ளுக்கு என்ன பண்ணலான்னா, வாதம் சார்ந்து இருக்காங்கன்னா முதல்ல கழிவுகளை நீக்கக்கூடிய சிகிச்சைகளை நம்ம செய்யணும். பித்தம் சார்ந்து இருக்கும்போது கசப்பு சுவையுடைய மருந்துகளை கொடுக்கணும். கபம் சார்ந்து இருக்கும் பொழுது அவர்களுடைய கொழுப்பை கட்டுப்படுத்துவதற்கான உணவு முறைகளையும் வாழ்க்கை முறையும் நம்ம பயன்படுத்தணும். இப்படி படிப்படியாக நம்ம சிகிச்சை செய்யணும். ஆயுர்வேதத்தில் குங்குமாதி தைலம் நிறைய மார்க்கெட்டில் அவைலபிளாகவும் இருக்குது. அதை ஒரிஜினலாக நம்ம தயாரித்து அதை முகத்தில் பூச்சா போடும் பொழுது அந்த தோல் எப்பொழுதுமே மென்மையாக இருக்கும். சரி நேயர்களே, இன்றைக்கு தோல் பராமரிப்பில் அதி முக்கியமான எண்ணெய் தேய்த்து குளித்தல் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதை எப்பொழுதுமே நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுதுதான் என்றைக்குமே தோல் ஆரோக்கியமானதாகவும் நோய் இல்லாமல் இருக்கும். சரி, இன்றைய நிகழ்ச்சியில தோல் பராமரிப்பு பற்றி சில குறிப்புகளை தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.